ஹலோ எவ்ரிவான், சொரக்காய் கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது சப்பாத்தி, ரைஸ் எல்லாத்துக்கும் பெஸ்ட் காம்பினேஷனாக இருக்கும். ஒரு ப்ரெஷர் குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் தாளிப்புக்கு கடுகு, ஒரு வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. 4 பச்சை மிளகாய் இதில் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு பூண்டு உரித்து கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே ஒன்று சரி வதங்கி வந்தோடனே ஒரு பெரிய தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி க்ளீன் பண்ண சொரக்காவை இதில் சேர்த்துக்கலாம். இப்போது அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு. இப்போது 50 கிராம் கடலைப்பருப்பு, 2 ஸ்பூன் பாசிப்பருப்பு 1 மணி நேரம் ஊற வச்சு இதில் சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து 5 விசில் விட்டு இறக்குனா சொரக்காய் கூட்டு ரெடி. இதை சுட சுடன்னு அப்படியே சப்பாத்தியோட சர்வ் பண்ணிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். Momdaughtervlog சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் thank you for வாட்சிங்.